யார் சாவடிக்கிறாங்க இல்ல யார் சாவடிக்கிறாங்க தெரியாதா தான் கேக்குறேன் நீங்க என்ன சாவடிக்கிறீங்க அந்த பொண்ணு என்ன சாவடிக்குது சோகா சொல்றீங்களா கை நாட்டு கம் நாட்டின்னு கை நாட்டு கம் நாட்டி எல்லாரையும் படிக்க வச்சீங்க என்ன சர்க்கஸ் கிட்ட போய் பல்டி போடுறான் நீங்க போட்டுக்கிட்டே குரங்கு மாதிரி இன்னி வரலாம் பேசாதீங்க வர்ற கோபத்துல வாய்ஸ் பார்க்காத ஏதாச்சும் மரியாதை இல்லாத சொல்லிடுவா அப்புறம் வருத்தப்படுவீங்க என்ன குறைச்சல் ஒரு குறைச்சலும் இல்லை

Saludos.